துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ஜூன் முடிவுக்கு வரக்கூடிய 8 முக்கியமான பெரிய பிரச்சனைகள் தாங்க பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ துலாம் ராசி நீங்க உங்களுடைய மனசுக்குள்ள நுழைஞ்சி அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத ஒரு கனவு மாதிரி உணர்றீங்க. இது கனவா இல்லை நிஜமா, எனக்கு ஏன் இவ்வளோ அழுத்தமா இருக்குன்னு எனக்கே தெரியல அப்படின்னு நீங்க புலம்புறீங்க. ஆனா அந்த 8 பெரிய பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. அதுதான் உங்களுடைய மனசுல ஒரு நிம்மதியை கொண்டு வரப்போகுது. அது எல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இப்போ முதல் விஷயம், துலாம் ராசிக்காரங்களே, நீங்க ஒரு விஷயத்துல கொஞ்ச நாளா ரொம்பவே பயந்துட்டு இருக்கீங்க. அந்த பயம் ஒரு நபரால இருக்கலாம், இல்ல ஒரு சூழ்நிலையால இருக்கலாம், உங்க வீட்டுல பேசப்படாத ஒரு விஷயம், அதாவது உண்மை வெளியே வராம அப்படியே அமைதியா மூடி மூடி வச்ச ஒரு விஷயம், அதுதான் உங்களுடைய மனசுக்கு இப்ப பாரமா இருக்கு. இது நீங்க சொல்லவும் முடியாம சும்மா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த ஜூன் முடியறதுக்குள்ள அந்த பயத்துக்கும் ஒரு நெருக்கடியான ஒரு நிமிஷத்துக்கும் முடிவா ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில யாரோ ஒருத்தர் வந்து உண்மையை பேச போறாங்க. அந்த 4 வார்த்தை உங்க மனசையே தூக்கி போடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒரு நல்லது உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அடுத்தது ரெண்டாவது விஷயம், உங்களுடைய வீட்டுக்குள்ள நீங்க சொல்ல முடியாத ஒரு கசப்பான ஒரு அமைதி இருக்கு. பாசத்துக்குள்ள பேசப்படாத ஒரு கோபம். நீங்க கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த ஊமை சண்டை பேசிக்காமே இருக்கிறது. நீங்க அழலாம், அழாம கூட இருக்கலாம், ஆனா சத்தமா பேசவே முடியல. ஆனா இந்த ஜூன் மாசம் முடியறதுக்குள்ள உங்களுடைய ஒரு சந்திர பெயர்ச்சி உங்களுக்கு வரப்போகுது. அந்த மாற்றம் உங்களுடைய வீட்டுக்குள்ள நீங்க எதிர்பாராத ஒரு பாச வார்த்தைகளை கொண்டு வரப்போகுது. இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. மூணாவது பிரச்சனை, நீங்க ஓயாம உழைக்கிறீங்க, ஆனா பணம் மட்டும் உங்களுக்கு பிசுங்கிடுது. அதை பார்த்து ஒரு கில்ட், ஒரு குற்ற உணர்வு. நீங்க யார்கிட்டயோ பணம் கொடுத்தீங்க, நம்பி போய் கொடுத்தீங்க, ஆனா அவங்க உங்களுக்கு திருப்பி கொடுக்காம பார்த்துட்டாங்க. அதுதான் இந்த ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ராகு கேது நிலை மாறும் பொழுது ஒரு சந்திப்பு நடக்கும். அப்போ அதுல அவங்க தாமதமாகவே உங்களுடைய பணத்தை என்னுடைய தவறு அப்படின்னு சொல்ல போறாங்க. உங்களால நம்ப முடியாத அளவுக்கு இந்த நெகிழ்ச்சியான விஷயம் இருக்க போகுது. அவங்களே உங்களுடைய பணத்தை திரும்ப கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. நாலாவது விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம். உங்களுடைய உடம்புல நீங்க கண்டுக்காம போன விஷயம், ஒரு புண்ணு இருந்திருக்கும் சில பேருக்கு, இல்ல பெண் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்திருக்கும் சில பேருக்கு, மன அழுத்தத்தால கூட உடல் ஏதோ ஒரு பிரச்சனை உருவாயிருக்கும். அது எல்லாத்தையுமே பொறுத்து நீங்க உங்களுக்கு வெயிட் போட்டிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம், நீங்க டாக்டர் கிட்ட போய் பேசிருக்கலாம். இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு மருத்துவ பூரண தீர்வு உங்களுக்கு வரப்போகுது. ஒரு மருந்து கிடைக்க போகுது. இல்ல அறுவை சிகிச்சை இல்லாம இயற்கையாகவே உங்களுக்கான பிரச்சனை சரியாக போகுது. அடுத்தது அஞ்சாவது விஷயம், அதாவது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வலிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, மனசுக்குள்ள சில பேருக்கு துலாம் ராசியில திருமணம் ஆகாம கூட இருந்திருக்கும். இந்த திருமணம் ஏன் தான் லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு மன வேசனை இருந்துகிட்டே இருக்கும். சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நீ மட்டும் தான் ஏன் மிச்சம் இருக்க அப்படின்ற மாதிரி உங்களை எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அம்மாவும் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ள பேசாம ஒரு ஆதங்கத்தோடயே இருப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாசத்துல ஒரு சுப கிரக சேர்க்கை நிகழுது. அது ஒரு புதிய முயற்சியில ஒரு பழைய முயற்சி வந்து திரும்பவும் உங்களுக்கு மாறப்போகுது. அதாவது நீங்க மறந்துட்டு போன ஒருத்தர் அவங்களுடைய குடும்பத்துல இருந்து ஒரு முடிவான ஒரு முடிவு, ஒரு புதிய ஒப்புதலா மாறப்போகுது. இதுதான் உங்களுக்கு இப்போ சரியான நேரம் அப்படின்ற மாதிரி ஒரு வெளிச்சம் உங்க வாழ்க்கையில வரப்போகுதுங்க. ஆறாவது விஷயம், துலாம் ராசிக்காரங்களே, நீங்க சொந்த வீட்டுக்குள்ளதான் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு வேதனையான விஷயம்தான். இல்ல அப்பா வச்சிருந்த சொத்து, அம்மா கிட்ட இருக்கிற பத்திரம் இல்ல, வீட்டுக்குள்ள பிரச்சனையா இருந்தாலுமே அது உங்களுடைய உறவுகளை பாதிக்காம நீங்க பேசுறதால தான் வரல. அப்போ நீங்க இந்த ஜூன் 2022ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய குரு, அதாவது நீதியுடனும் உங்களுக்கு பரிகார புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த நாள்ல நீங்க ஒரு வார்த்தை பேசுவீங்க, அது ஒரு ஐயா இது என் உரிமை அப்படின்னு சொல்ற மாதிரி, இல்லை இது எதுக்காக என்னுடைய உரிமைன்னு கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மனச அந்த சொத்து பிரச்சனை அப்படியே ஒரு நிம்மதியை கொண்டு வந்து உங்களுக்கு தரப்போகுது. அப்புறம் என்ன நடக்குது, அதே உறவுகள் உங்களுக்கு ஆதரவா மாறி உங்க பக்கம் நின்று பேச ஆரம்பிக்க போறாங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல திருப்புமுனையா இருக்க போகுது. ஏழாவது விஷயம், துலாம் ராசிக்காரங்களே, பல பேருக்கு சமீபத்துல ஒரு பெரிய திட்டம் தோல்வியா போய் முடிஞ்சிருச்சு. ஒரு வேலை வாய்ப்பு, இல்ல ஒரு வியாபார முயற்சி, இல்லைன்னா கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய முயற்சி, அது எல்லாமே வந்து ஒரு தோல்வியில போய் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு என்னால முடியாது அப்படின்ற நம்பிக்கையே வந்து நீங்க உங்களுடைய நம்பிக்கையை இழந்துட்டீங்க. ஆனா இந்த ஜூன் மாசம் அந்த முயற்சிக்கு திடீர்னு ஒரு பெரிய ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்க போகுது. உங்களுக்கு நம்பிக்கையே இல்லாத ஒரு இடத்துல இருந்து உங்க பேரை சொல்றாங்க. நீங்க ஏற்கனவே கேட்ட ஒரு வேலை வாய்ப்பு, அதை நீங்க மறந்தே போயிருப்பீங்க. அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரப்போகுது. இந்த வெற்றி நீங்க நான் நம்பவே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க நம்பாத நேரத்துல உங்களை தேடி வரப்போகுது. உங்க கையில அந்த வேலை வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். எட்டாவது விஷயம், இப்போ துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில சில பேர் உங்களுக்கு தெரியாம உங்களை கீழே தள்ளுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
சொந்தமாகவே யாராவது உங்களுக்கு எதிராக விளையாடுறாங்க, இல்லை அதுவே உங்களுக்கு ஏதாவது ஒரு குடும்ப உறவுகளா இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க நீங்க ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதை வந்து உங்களை வீழ்த்துறதுக்காக தான் முயற்சி நடக்குது. அதாவது உங்களுக்கே தெரியாம உங்ககிட்ட முன்னாடி நல்லவங்க மாதிரி பேசிட்டு பின்னாடி போயிட்டு எப்படி உங்களை தள்ளி விடலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூட உங்களுடைய சொந்த முயற்சி திட்டத்தை வெளியே யார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்காதீங்க. அப்படி நீங்க ஷேர் பண்றீங்கன்னா அதுதான் நீங்க பண்ற ஒரு பெரிய தப்பு. அதுக்கடுத்து இந்த ஜூன் 25ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எடுக்கிற அந்த முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த எதிரிங்க எல்லாமே உங்களை விட்டு விலக போறாங்க. அதுதான் பெரிய பிளஸ், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க அவங்க பண்ற தப்பு எதுனாலுமே அது உங்க முன்னாடி வெளியே வரும்போது அது நீங்க கண் எதிரில் பார்க்க போறீங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு கேள்வி, இது வரைக்கும் அமைதியே இல்லாத மாதிரி இருந்திருக்கும். நீ வாழணும் அப்படின்னு நீ பிரார்த்தனை பண்ற வாய்ப்பை இன்னைக்கு நீ ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லணும். ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டாச்சு, எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு வேணும் இல்லையா? அதுக்குதான் இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்களே நீங்க ஜூன் மாசத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய முடிவு இருக்கு. மன அமைதியை நீங்க காண போறீங்க. 8 பிரச்சனைகளுக்குமே கண்டிப்பா நாள் சுருங்க சுருங்க உங்களுக்கு ஒரு முடிவு வரப்போகுது. உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. உங்களுடைய உறவுகள் எல்லாமே மாற போறாங்க. உங்களுடைய உடல்ல முழுமையா நீங்க நிமிர்ந்து நிக்க போறீங்க. ஒரு புதிய ஜீவன் ஆரம்பமாக போகுது. ஸோ நீங்க தயங்காதீங்க, நம்புங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய வீட்டுக்குள்ள யாராவது நுழைஞ்சாங்க அப்படின்னா, உங்களை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக உங்க வீட்டுக்குள்ள நுழையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அது பிரச்சனை, அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கடவுள் கஷ்டப்படுத்திட்டு போயிடுவான். அந்த மாதிரி நீங்க யாருக்கும் தீங்கு நினைக்கல, அப்போ உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே வராது. யாருக்காகவும் நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்லது நடக்கும். கடவுள் வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க வந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ஓம் சக்தி சரவணபவ சுப்பிரமணியம், இதை நீங்க 108 முறை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில வீட்டு பக்கத்துல இருக்க கோவில்ல போயிட்டு சொன்னாலும் சரி, இல்லை வீட்லயே பூஜை ரூம்ல ஒரு விளக்கேத்தி வச்சு நீங்க சொன்னாலுமே சரி, கண்டிப்பா இது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல விஷயமா அமையும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.